அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் அறுபத்தி ஒன்றாவது பாடல், மாயையை வெல்ல. நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்த நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கல் மால் திருதங்கச்சியே. பாடலின் பொருள்: தாயே, மலையரசர் மகளே, சிவந்த கண்களை உடைய திருமாலின் தங்கையே, நாயாக உள்ள என்னையும் இங்கே ஒரு பொருட்டாக மதித்து நீயே தன்னை மறந்து ஆட்கொண்டு விட்டாய். அது மட்டுமல்லாமல் உன்னையே உள்ளபடியே அறிந்து கொள்ளும் அறிவையும் பேயேனாகிய எனக்கு தந்தாய். நான் பெறுதற்கரிய பேரல்லவோ பெற்றேன். திருச்சிற்றம்பலம்.